5, 6, 10, 15 வருஷத்துக்கு முதல் நடந்த கதை. இப்ப கிபிலா திரும்பி எப்படி திரும்பிச்சா, இந்த சுனாமி நேரத்துல பூமி உசும்பிரிச்சா பள்ளியெல்லாம் திரும்பிருச்சான். பூமி உசுமி பள்ளியெல்லாம் திரும்பிருச்சான். புதிய கிபிலா வைக்கிற வேலை இப்ப வந்திருக்கு. இப்ப இன்னொரு கிபிலா மாறும் கிட்டத்துல. எப்படி மாறும் தெரியுமா? இப்போ ஒரு பேச்சு நடந்திருக்க ஒரு இடத்துல ஒருவர் கொத்துபா ஓதிருக்கிறாரு. இந்த கபத்துல்லா வலம் வாரது அது இபாதத்து இல்லை, அதை இபாதத்தாக எடுக்கப்படாது. அது இபாதத்தினுடைய செஞ்சா சிலையை வணங்குற மாதிரி, சிலைய வணங்குற மாதிரி. அந்த காபத்துல்லாவை தவாவு செய்யற நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள தியாகத்தை நினைச்சு கொண்டு அவங்க செஞ்ச தியாகத்தை நாங்க ஞாபகப்படுத்துறோம். அல்லாஹ் ஞாபகப்படுத்த தேவையில்லை. அப்ப இமாம்கள் அந்த தவாவு செய்யற நேரத்தில் நியத்து வைக்க சொல்லி தந்தது, ரசூல்லா தவாவு செய்யற நேரத்தில் ஓத சொன்னது எல்லாம் பிழையா போயிருக்கு. அப்ப என்ன சொல்லுவான்? இப்ப காபத்துல்லாவை தவாவு செய்யறது இந்த நிலைக்கு வந்துட்டா பள்ளிவாசலுக்குள்ள போனா கஅபாவை முன்னோக்க தேவையில்லை, அங்க ஆதாரம் காட்டுவான். ஐன மாத்துவல்லு பொதம்மா கொஞ்சம் உள்ளா ஆதாரம் காட்டுவான். ஏற்றுக்கொள்றது தானே, குர்ஆனை தானே காட்டிக்கிறான். எங்க முன்னோக்கினாலும் அங்க அல்லாஹ் இருக்கிறான். அப்ப பள்ளி உள்ளுக்க போயிட்டு ஒருத்தர் வடக்க பார்க்க வேண்டியதுதான், ஒருத்தர் கிழக்க பார்க்க வேண்டியதுதான், ஒருத்தர் மேற்க பார்க்க வேண்டியதுதான், ஒருத்தர் தெற்க பார்க்க வேண்டியதுதான், மற்ற அடுத்த அடுத்த பக்கத்தை பார்க்க தொழ வேண்டியதுதான். அப்ப ஒற்றுமை இல்லாம போச்சு. அதுதானே யகூதிகளுக்கு தேவை. லா ததவல்லோ கௌமன் கலிபல்லாஹு அலைஹிம். எந்த கூட்டத்தை அல்லாஹ் கோபித்துக் கொண்டானோ அவர்களை நீங்கள் உங்களது அதிகாரிகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் துதீஉ ஃபரீகன் மினல்லதீன ஊத்துல் கிதாப் யருத்தூனக்கும் பாத ஈமானிக்கும் காஃபிரீன். மூமின்களே, மூமின்களே, வேதம் கொடுக்கப்பட்டார்களே அவர்களுக்கு நீங்க அடிபணிஞ்சிடாதீங்க, அவங்கள பேச்சை கேட்காதீங்க. அவங்கள பேச்சை கேட்டீங்களாக்கும் உங்களை காவிர்களாக ஆக்கி போட்டுருவாங்க. அதான் இப்ப நடக்குது, அதான் இப்ப நடக்குது. சல்லிக்கும் வாகனத்துக்கும் மற்றும் உண்டான உலக ஆசாபாசத்துக்கும் ஈமான வித்து கொண்டிருக்கிறான், ஈமான வித்து கொண்டிருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் சபுல் மூபிகாத், 7 பெரும்பாவங்கள் நரகத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த 7 பெரும்பாவங்களையும் இந்த முஸ்லீம்கள் செய்ய வேண்டும் என்பது யகூதிகளுடைய கொள்கை. அதை செய்ய வைக்கிறதுக்கு இப்ப ஆதாரம் காட்டுற சில முஃப்திகள் வட்டி 5% எடுக்கலாம் சொல்லியிருக்கிறான்.
வட்டி 5% எடுக்கலாம். அப்ப குர்ஆன்ல ஹதீஸில வட்டி மொத்தமாக ஹராம் என்று சொல்லப்பட்டாச்சு. குர்ஆனுடைய நஸ்ஸு ஹதீஸுடைய நஸ்ஸு இப்படி இருக்க 5% வட்டி எடுக்கலாம், 20% தான் எடுக்கப்படாது. ஏண்டா இது யார் வச்ச சட்டம்? இவன் வச்ச சட்டம். இது யார் சட்டத்துக்கு அடிபணிகிறது? அடுத்தது முத்தலாக்கு. அது ஒரு தலாக்கு தான். 9 தலாக்கு சொன்னா தான் முத்தலாக்கு. இப்ப 3 தலாக்கு சொன்னவனே 9 தலாக்கு சொன்னாதான் நம்ம முத்தலாக்கு. 3 தலாக்கு சொன்னா பரவாயில்லை, மறுபா சேர்ந்துக்கோ என்று கொடுத்திருக்கிறான், திரும்ப கொடுத்திருக்கிறான். இப்படியெல்லாம் சமூகத்தில் நடக்குது. அது மட்டுமல்ல, முந்தின காலத்தில் எங்களை பழைய ஆளுங்க பாங்குக்கு முன்னால செலவாத்து அது சில்லறை பிரச்சனை, அதை தலையில போட்டு ஊரை பிரிக்காதீங்க. மௌலூதா சில்லறை பிரச்சனை, அதை பெருசா தூக்கி பிடிக்காதீங்க. தல்கீனா சில்லறை பிரச்சனை, பெருசா தூக்கி பிடிக்காதீங்க. சொல்லி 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 ஊசி போடுறதுக்கு இடம் கொடுத்தாங்க. இப்ப உலகைய உட்கார்ந்து போட்டுட்டான், ஈமான்ல கையை வச்சுட்டான். இப்ப சமீபத்தில் ரசூலுல்லாஹ் முஷ்ரிக்காக இருந்தாலும் சொல்லியிருக்கிறான். ஷிர்கையும் குஃப்ரையும் இல்லாமாக்க வந்த ரசூலுல்லாஹ், ரஹ்மத்துலில் ஆலமீனாக இருந்த ரசூலுல்லாஹ், ஷிர்கையும் குஃப்ரையும் இல்லாமலாக்க வந்த ரசூலுல்லாஹ்வை அவங்களும் முஷ்ரிக்காக இருந்தாங்க. அப்ப வழிகாட்டுறது யாரு? யகூதி. அதையும் சொல்லியிருக்கிறான். அவங்க முஷ்ரிக்காக இருந்தாங்க, அவங்க இஸ்லாத்தில் ஆக்கினது யகூதி. அதுக்கு ஒரு அதீன ஆதாரம் காட்டலாம். அந்த காலத்தில் சஹாபா பெருமக்கள் காபத்துல்லா மீது ஆணையாக என்று சொல்லுவாங்களாம். அப்ப யகூதி வந்து சொன்னானா ரசூலுல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஹாபாக்களும் இருக்கிறாங்களா, நீங்க எல்லாரும் காபத்துல்லாவை கொண்டு சத்தியம் செய்றீங்க, இது ஷிர்கண்டா. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அவங்கள பார்த்து, இனிமேல் நீங்க காபத்துல்லாவை கொண்டு சத்தியம் செய்யப்படாது, காபத்துல்லாவுடைய ரப்ப கொண்டு சத்தியம் பண்ணுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இதை இருந்து என்ன விளங்குது? ரசூலுல்லாவுக்கும் அது தெரியாம இருந்தாங்க, அவங்களும் அதை செஞ்சு கொண்டு இருந்தாங்க, அவங்க ஷிர்கில இருந்தாங்க. யகூதி சொன்னதுக்கு பின்னாலதான் அவங்களுக்கு அது விளங்குச்சு. இப்ப யகூதிய பெரிய மனுஷனாகிட்டான். யகூதிக்கு தேவை தானே, யகூதிக்கு தான் பெரிய மனுஷனாகணும், ரசூலுல்லாவை தரம் குறைஞ்சி பேசணும், அதுதான் அவனுக்கு தேவை. அதை இந்த முஸ்லீமை வச்சு அவன் செய்யறான். இப்போ இது விளங்குதில்லை, இது விளங்குதில்லை. இந்த ஸ்கூலுகள்ல எல்லாம் யாரு தாய் வந்து கேட்டாங்க? எங்கட சரியத்து என்ன சொல்லுது? தௌஹீது ரப்பு என்றாலும் அல்லாஹ் என்றாலும் ஒன்றுதான், அதை வித்தியாசப்படுத்தல. குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் அப்படித்தான் சொல்லுது. இந்த இப்னு தைமியா தௌஹீது ருபூபியா தௌஹீது உலூஹியான்னு பிரிச்சு வச்சிருக்கிறான். அதை ஸ்கூலுக்கு எல்லாம் படிச்சு கொடுக்குறான்.
யாரு தட்டி கேட்டா? எந்த ஜமியத்துலமா சர்வ தட்டி கேட்டுச்சு? பெரிய மனுஷங்க யாரு தட்டி கேட்டாங்க? அப்ப கொள்கை குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இமாம்களுடைய இஜ்மாவுக்கும் முரண்பட்டு போச்சு, முரண்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அல்லாஹ் அரசிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான் அந்த தௌஹீதுக்காரன். இதை சுன்னத் வல் ஜமாத்துக்காரன் செலவை ஏற்றுக் கொண்டிருக்கிறதா? அதுக்கு அவன் ஆதாரம் காட்டுறான். அவன் சொல்றது சரிதானே என்று இவன் சொல்றான். அப்ப அல்லாஹ் அரிசிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் என்ற வாதம் ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை, குர்ஆன் சொல்லவும் இல்லை, ஹதீஸ் சொல்லவும் இல்லை, சஹாபாக்கள் சொல்லவும் இல்லை, இமாம்கள் சொல்லவும் இல்லை. அது இப்னு தைமியா கொண்டாந்ததுதான். அவனோட கொள்கை போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் இதை தட்டி கேட்கிறான்? இல்ல. அப்ப நாளுக்கு நாள் வழிகேடு வளர்ந்து கொண்டு போகுது. ஈமான் இவனுக்கு தெரியாம போகும். லா யஷ்உரூன், இவங்களுக்கு தெரியாம ஈமான் விட்டு இவங்க ஒதுங்கி ஓரமாகி கொண்டு போறாங்க. இபாதத்து மட்டும் இருக்குது, வெறும் சடங்கு நடக்குது பள்ளிகள்ல. காபத்துள்ளால வெறும் சடங்கு நடக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை நோன்பு வெறும் சடங்கு, தராவீஹ் தொழுகை வெறும் சடங்கு, எல்லாம் சடங்கு தான் இருக்கு. வெறும் கோடு நெருப்புக்குள்ள போட்டு எரிக்கத்தான் உதவும். பதவி இருக்கு இல்லையா, அரிசியா இருந்தா பக்குவமா வைக்கலாம், அதை கௌரவமா வைக்கலாம், எலி தின்னாம பாதுகாக்கலாம். பதர் யார் பாதுகாக்கிறது? இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. தஹப சாலிஹுல் அவ்வலு ஃபல் அவ்வல் ஃபயப்கா ஹுதாலத்துன் கஹுதாலத்தி ஷைரி அபித்தம்ரி லா யுபாலி பிஹிமுல்லாஹு பாலா. சாலிஹான மனிதர்கள்லாம் போயிட்டாங்க. பிந்தின காலத்துல பதர்கள் தரிபடுவாங்க. பேரித்தம்பளத்தில அடுத்தது முந்திரி கம்பளத்தில் இருக்கக்கூடிய பதற மாதிரி ஒன்றுக்கும் உதவாத பதறு தரிபடும். லா யுபாலி பிஹிமுல்லாஹு பாலா, அவங்களை பத்தி அல்லாஹ் எந்த கணக்கும் எடுக்க மாட்டான். அது எப்படி நாசமா போனாலும் சரி பரவாயில்லைன்னு அல்லாஹ் இருப்பான். அதை பண்றது அதான் நடக்குது. ஒளிமாருடைய கபரை உடைச்சா 400 வருஷத்துக்கு முதல் உள்ள கபரு வரலாற்று சின்னம், அதை உடைச்சான். யாரும் தட்டி கேட்கல. யாரு கேட்டா? சுன்னத்து வல் ஜமாத்துக்காரர் மட்டும் தட்டி கேட்டாங்க. மத்தவன் யாரு கேட்டா? சிறுக்கு இல்லாம போச்சு, சிறுக்கு இல்லாம போச்சுண்டா. இப்ப பள்ளியில வந்து கை வச்சிருக்கிறானே, இப்ப அதுக்கு என்ன செய்யற? இப்போ அவன் கேட்கிறான், அதை உடைக்கிற நேரம் சும்மா தானே இருந்தீங்க, ஏன் இதை உடைக்கிற நேரம் கேட்கிறீங்க? அவன் கேட்கிறான். அதை உடைக்கிற நேரம் சும்மா இருந்தீங்க, இதை உடைக்கிறவன் ஏன் கேட்கறீங்கிறான் கேட்கிறான். கேட்பான் தானே, கேட்கத்தான் செய்வான். அப்போ கல்வை சரிபடுத்திக் கொள்ற வரைக்கும் இந்த நாட்டிலேயோ வேற நாட்டிலேயோ நிம்மதி இருக்காது. அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹு தஆலா, இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், ஒரு கூட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொந்தரவுகளை, அந்த கூட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முசீபத்துக்களை அல்லாஹ் இல்லாமலாக்க மாட்டான். ஹத்தா யுகையிரு மா பி அம்புசிஹிம், அவங்களோட கல்புல இருக்கக்கூடிய கசடுகளை நீக்கிற வரையும். என்ன கசடு? ரசூலுல்லாஹ் பத்தி தரக்குறைவா நினைக்கிறது, ஒளியில்லா மக்களை பத்தி கிண்டல் பண்றது, அவளை மோசமா நினைக்கிறது, இமாம்களை பத்தி கிண்டல் பண்றது. கிட்டத்தட்ட.